ஹலோ மக்களே, welcome back to mister SL Kannan. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நைனாமலை விலாகர் வந்து பார்க்க போகிறோங்க. கடினமான மலையேற்றம், ஸ்டீப்பான படிக்கட்டு, 2600 அடி, 3700 படிக்கட்டு, 1.5 மணி நேரம் ட்ரக்கு, மொத்தமாக 3 மணி நேரம் up and down walk, nature sceneries, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவு நான் கவர் பண்ணியிருக்கேங்க. ஸோ வாங்க, புரட்டாசி சனிக்கிழமை மொதல் வாரம் புரட்டாசி சீரீஸில் வீடியோ நம்பர் 1 நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து புதன் சந்தைக்கு உடனே 6 மணிக்கு ரத்னம்ன்ற பஸ்ஸோ ரதம்ன்ற பஸ்ஸோ ரத்னம்ன்ற பஸ்ஸோ கிடச்சிதுங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 26 ரூபா கட்டணத்தை கொடுத்துட்டு நான் புது பஸ் ஸ்டாண்ட் போய் இறங்கிட்டேன். அங்கேருந்து புதன் சந்தை போய் இறங்கிட்டேன். புதன் சந்தையிலேருந்து ஆம்னி வேன் தாங்க கிடச்சிது, டாக்ஸி தாங்க கிடச்சிது. நான் போன நேரத்துக்கு ஒரு 30 ரூபா கொடுத்துட்டு நான் போயிட்டேங்க. வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
அது ஊருக்கு போவாதோ, வேற ஊருக்கு போவாதோ, சேலத்துக்கு போவாதோ, ராசிபுரம் போவாதோ. காலாதிலிருந்து நயினாமலை
மக்களே, தேங்காய் பழம் செட்டுலாம் இங்கே வராதிங்க. நீங்கள் ஊர்லேருந்தே வரும்போது வாங்கிட்டு வந்துடுங்க மக்களே. கிட்டத்தட்ட 150 ரூபா இருக்குது. தேங்காய் பழத்துக்கு ஒரு 150 ரூபா இருக்குது. போய் பார்த்தா தாங்க தெரியும். இன்னும் நாமக்கல் வேறு போகலாம் தான் ஐடியா போட்டு வச்சுருக்கேன் நான். ஸோ 1 மணிக்கெல்லாம் நம்ம இறங்கிடணுங்க திரும்ப. I think 1 மணிக்கு திரும்ப ஒரு ரிட்டன் பஸ் இருக்குங்க. சேந்தமங்கலத்தை போயிட்டு அப்படி போய்க்கலாம் பார்க்கலாம் நான். சரி மக்கள், பார்க்கலாம். இன்னும் இன்ட்ரோ வேறு பேசணும்.
ஏமா காலையில இது பேசாதீங்க, வியாபாரத்துக்கு எதுவும் கேட்டீங்க கொடுக்குறேன். வேற என்ன வேணும்?
மக்களே, இந்த மலை ஃபுல்லாகவே இப்படி தாங்க ஸ்டீப்பாக இருக்கும். நீங்கள் தாங்க பார்த்து ஏறணும். முன்னாடி பார்த்தீங்கன்னா பேகை மாட்டியாச்சு. ஏன்னா குரங்கு வந்து பிடிங்கிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. சரி வாங்க ஏறலாம். Hello guys, welcome back to mister SL Kannan. நாம் இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நைனாமலை போக போகிறோங்க. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க நைனாமலைக்கு போக போகிறோம். ஒரு கடினமான ஹில் ட்ரெக் ஏற தான் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்லி நைனாமலை தாங்க இருக்கேன். ஏன்னா ஆரம்பத்துலேயே நம்ம கரெக்டாக ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் கிடச்சிச்சு. கடைசி நேரத்தில் மட்டும் கவுத்துருச்சு. ஏன்னா பஸ்ஸு இல்லைங்க. பஸ் இறங்கி டாக்ஸி பிடிச்சி தாங்க வந்தோம். ஸோ வாங்க ஏற ஆரம்பிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குங்க. இப்போ தான் ஒரு 200 படிக்கட்டு ஏறி இருக்கேன். இப்போ தான் இன்ட்ரோ கொடுக்குறேன். ஏன்னா இங்கே தான் க்ரௌட் இல்லை. ஸோ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்டார்டிங் வந்து பாருங்கள் மக்களே. இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ரோடு. இந்த ரோட்டை கிட்டத்தட்ட பல வருஷமாக போட்டுட்ருக்காங்க. எப்போ போட போகிறாங்கன்னு தெரிலங்க. போட்டு முடிச்சாதான் என்னவா கவர்மெண்ட்டுக்கு ஏற வேலையாவது மிச்சமாகும். ஏது பிரச்சனை இல்லைங்க. இறங்குறதும் திரும்ப நம்ம ரிட்டர்னு இப்படிதாங்க இறங்கி ஆகணும். ஸோ அது வருஷமாவது கவர்மெண்ட்டு கொஞ்சம் ரோடு போட்டாங்கன்னா நல்லாயிருக்குங்க. மக்களே, எப்படியும் ஒரு அரௌண்ட் ஒரு 600-700 படிக்கட்டு ஏறி இருப்பேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 படிக்கட்டு இருக்கும்னு நம்புகிறேன். எவ்வளோ இருக்குன்னு தெரியாதுங்க. ஃபுல்லாக ஸ்டீப்புங்க. அதனால் என்னால் வ்லாக்லாம் சரியாக எடுக்க முடியாது. ஸோ கோச்சிக்காதீங்க யாருமே. மக்களே, ஏற ஆரம்பித்து சரியாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுதுங்க. கரெக்டாக 7:30 ஆரம்பிச்சு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி கரெக்டாக. ஸோ ஒரு கால் வருஷத்தோடு ஏறியாச்சுங்க. எங்கேயும் அந்தளவு நான் பிரேக் அடிக்கலை. விளாக் எடுக்கிறதுக்கு என்ன ஒரு சரிங்க. ஸோ அடுத்த ஸ்ட்ரெச்சை கண்டினியூ பண்ணலாங்க. 1/4.
மக்களே, இந்த மலையை பார்த்தீங்களா? கல்லுக்கோசம் இந்த மலையை பாதி வெட்டிட்டாங்கங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மலையும் பண்ணிட்டு தான் நம்ம தமிழ்நாட்டோட கனிம வளம் ரொம்ப குறையுங்க. ஆக்சுவலி ரொம்ப ஃபாகியாக தான் இருக்குது. இன்னும் வெயில் வரல. வெயில் வந்துச்சு நம்ம செத்தோங்க கன்ஃபார்ம். நான் ஏன் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான வார்த்தையை சொல்கிறேன்னா, வெயில் வந்தால் நம்மளால் அந்த சீக்கிரமாலாம் ஏற முடியாது. ரொம்ப பொறுமையாக தாங்க நம்ம ஏறுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட நான் இது வந்து ஒரு ஆஃப் பாதி முடிச்சிட்டோங்க. 1/2 ஆஃப் the up ஸ்ட்ரெச்சில் பாதி முடிச்சிட்டோம். ஏன்னா டவுன் ஸ்ட்ரெச் வேறு இருக்குங்க. டவுன் ஸ்ட்ரெச் ஒரு மணி நேரத்தில் இறங்கிடலாம், அது பிரச்சனை இல்லை. எங்கேயும் நிற்காம இறங்கணும்னா. ஸோ முடிஞ்சவரை நான் ட்ரை பண்ணுறேங்க. போன தடவை ஆகஸ்ட் மந்த் வந்தப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு. ஆகஸ்ட் மந்த் அப்பயே உங்களுக்கு வீடியோ போட்டு ரிலீஸ் பண்ண அப்பயே. சரிங்க, இந்த கோயிலோட மெயின் இது பற்றி இந்த இடத்த பார்த்தோம்லாமா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியூ நீங்கள் பாருங்கள், அதே நான் பேசுகிறேன் அப்படியே. கோலவல்லி தாயார் வரதராஜர் பெருமாள் தாங்க இந்த மலையில் இருக்காங்க. தமிழ்நாட்டோட திருப்பதின்னு இதை வந்து நான் சொல்லுவேங்க. பர்சனலாக நான் சொல்லுவேன் தமிழ்நாட்டின் திருப்பதின்னு. ஏன்னா தமிழ்நாட்டின் திருப்பதி சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் திருப்பதியில் 2683 படிக்கட்டுங்க பின்னாடி பின்வழியில் போனீங்கன்னா. ஆனால் இதில் 3700 படிக்கட்டுங்க. ஸ்டீப்பாக இருக்கும். சின்ன மலை தான், பட் ஸ்டீப்பான மலைங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த வந்து நான் தமிழ்நாட்டின் திருப்பதின்னே சொல்லலாங்க. மேலே ஏறினீங்கன்னா ஒரு இயற்கையோட இயற்கையாக நீங்கள் ஏறலாம். மற்ற சனிக்கிழமைகள், புரட்டாசி சனிக்கிழமைகள்ல முதல் வார சனிக்கிழமை மட்டும் பேருந்து கிடையாதுங்க. மற்ற அனைத்து சனிக்கிழமைகளிலும் பேருந்து இருக்குங்க. பேருந்து வசதி 10 ரூபாங்க டிக்கெட்டு. நாமக்கல்லேருந்து வந்தீங்கன்னா 20 ரூபாங்க. ஈரோட்லேருந்து டேரக்ட் சர்வீஸ் 3 இருக்குங்க. 8:30க்கு 11:30க்கு. இந்த நைனாமலை டைமிங்க. ஈரோட்டில் என்ன டைமிங்னு தெரியலைங்க. நான் கண்டிப்பாக அந்த பஸ்ஸை பார்த்தோன்னா நான் கண்டிப்பாக கேட்டு சொல்கிறேங்க. சரிங்களா மக்களே? சேந்தமங்கலம், ஈரோட்லேருந்து சேந்தமங்கலம் போகிற பஸ்ஸும் ஒரு மூணே மூணு சர்வீஸ் தான், ப்ரைவேட் பஸ்ஸு. சரிங்களா மக்களே? சரி வாங்க, நெக்ஸ்ட் 1/2 ஸ்ட்ரெச் ஆரம்பிக்கலாம். இது மேலே கொஞ்சம் ஓரளவு ஈஸியாக தாங்க இருக்கும். ஓரளவு ஈஸி தான். இதுக்கு மேலே இவ்வளோ தூரம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்தோம். இதுக்கு மேலே கொஞ்சம் கிட்ட ஏறினா ஏறிடலாங்க. வரும்போது மெயினாக ஒரு அரை லிட்டர் 2 லிட்டர் தண்ணி எடுத்து வந்துடுங்க. தயவுசெய்து நீங்கள் 2 லிட்டர் தண்ணி கன்ஃபார்ம் உங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ தாங்க ஏறி இறங்கிறதுக்குலாம் கரெக்டாக இருக்கும்.
மக்களே, இப்போ உங்களுக்கு ஒரு காமிக்க போகிறேன். தோ நான் ஆவலோட காத்து கொண்டிருந்தேன் உச்சிங்க, மலையோட உச்சி அந்த கோயில் தாங்க. கோயிலோட கோபுரம் தாங்க இருக்கிறதுல உச்சி. உங்களை பக்கத்து பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கலாம், பட் இன்னுமே ஒரு கால் வயசு தூரம் இருக்குங்க. கூட்டத்தை காணுங்க. ஸோ முடிஞ்சளவு கொஞ்சம் சீக்கிரமாக ஏறிடலாம். வாங்க, மீண்டும் ஏற ஆரம்பிக்கலாம். மக்களே, கோயில் தெரிஞ்சிச்சுங்க, பக்கத்தில் வந்தாச்சுங்க. மக்களே வந்துட்டாங்க, வந்துட்டாங்க, கோயிலுக்கு வந்துட்டாங்க. மக்களே, ஆஃப்டர் 1 hour 45 minutes கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 9:10, 1 hour 40 minutes இருக்குது. மேலே வந்துட்டோம். மேலே போகிறது எப்படி இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம், 1 hour 45 மினிட்ஸில் ஏறிட்டோங்க இந்த மலையை. Personal record break. இது மாதிரி நான் லாஸ்ட்டாக போன வருஷம் வந்து ஏறினேங்க. கண்டிப்பாக 2 மணி நேரம் ஆச்சுங்க. ஃப்ரெண்டோட வந்து ஏறினேன், உட்காந்து உட்காந்து ஏறினேன். பட் 2 ஹவர் ஆனிச்சு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா 1 hour 45 மினிட்ஸுங்க. பர்சனல் ரெக்கார்ட் பிரேக்குங்க. மக்களே, இது ரொம்ப லோ க்ரௌடுங்க எனக்கு பொறுத்த வரைக்கும். நீங்கள் புரட்டாசி 4th week போன வருஷம் வந்தாங்க, ஃபுல் க்ரௌடு, படிக்கட்டுலேயே லைன் கட்டின மாதிரி இருந்துச்சுங்க அப்போல்லாம். இப்போ இது ரொம்ப லோ க்ரௌடு எனக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ அப் டு the top வந்தாச்சு. வாங்க போயிட்டு ஆனோன்னு சேமிச்சுட்டு திரும்ப
இறங்குறது கூட பிரச்சனை இல்லை.
டஃபஸ்ட் டாஸ்க்கு இறங்குறது, அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். 1 hour 45 minutes தாங்க இருக்குது. எனக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் 1 hour 30 minutes நீங்கள் வந்துடலாம். ஃபாஸ்ட்டாக ஏறவங்களா யாராக இருந்தீங்கனாலும். நான் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஏறுறேன். பொறுமையாக இருந்தீங்கன்னா 1 hour 45 minutes or 2.5 ஹவர்ஸுங்க. இதுக்கு 3 ஹவர்ஸ் அதிகபட்சம். ஏன்னா குழந்தைங்களாம் ஏறினாங்கன்னா 3 ஹவர்ஸ் ஆயிருங்க. குழந்தைங்களோட ஏறினீங்கன்னா, ஏன்னா நான் குழந்தையில ஏறும்போது 3 hours, sorry 4 hours maximum இருக்குங்க.
மக்களே, அர்ச்சனை சீட்டுங்க. ஒருத்தருக்கு 2 ரூபாங்க, 5 பேத்துக்கு 10 ரூபான்ற கணக்கில் தராங்க. ஒரு அர்ச்சனை சீட்டு 10 ரூபாங்க. நான் 10 பேத்துக்கு வாங்கியிருக்கேங்க. மக்களே, இந்த வியூ பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கு இல்லைங்க. ஃபாகியான வெதரு, இந்த வியூவு. ஆக்சுவலி போன வருஷம் நான் புரட்டாசி கடைசி வர வந்தேங்க. இதோட வேறு மாதிரி இருந்துச்சு அந்த இது. அங்கே ஒரு மேகம் இருக்குது, மேகக்கூட்டம் இருக்குது. அது மேபி பக்கத்தில் இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். பட் சைடில் தான் போகுது. இதுக்கோசரமாச்சும் நீங்கள் வந்து இந்த மழை பெய்ஞ்சுன்னா சேலத்தையோ சேலம் பக்கம்லாம் மழை பெஞ்சுச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நாள் நீங்கள் கிளம்பி வாங்களேன், வேறு மாதிரி இருக்குங்க இந்த மலை.
பேக்கை கழட்டி மேலே பக்கத்துலயாவது வைங்க.
ஓகே, பரவாயில்ல.
மக்களே, என்னால் முடிஞ்ச பழைய வீடியோஸ் கண்டிப்பாக என் ஃபோனில் இருக்குது. அதை வந்து இதில் அட்டாச் பண்ணுறேங்க. இந்த வீடியோவோட போன வருஷம் எப்படி இருந்தது, இந்த வருஷம் எப்படி இருக்குது, இதே வியூஸ் வந்து போன வருஷம் எப்படி இருந்தது, இந்த வருஷம் எப்படி இருக்குன்றதை நான் கண்டிப்பாக பாருங்கள்.
ஒரு டின் கொட்டதானே காய்ஸ் மக்களே. ஏ மௌனி இப்படி வாங்க. ஏன் என்ன திணியல் தெரியும் டந்து.
மக்களே, மலைக்கு வர்ற பாதையோட வேலை முக்கால்வாசி முடிஞ்சிச்சுங்க. பார்த்தீங்கனாலே தெரியுது. போன மாதமும் இப்படி தான் இருக்குது, இந்த மாதமும் அப்படி தாங்க இருக்குது. No changes. மலை பாதை வழியாக இறங்கலாம். இப்படி இறங்கினா கொஞ்சம் சுலபமாக இருக்க மாதிரி இருக்கும். பட் எப்படி இறங்குறதுன்னு தாங்க தெரில. மேபி யார்கிட்டயா கேட்கலாம். இல்லை, ஃபாகை பார்த்தீங்களா? ஃபாகை பார்த்தீங்களா? வந்து பெருமாளை சேபிச்சுட்டு வந்துட்டேங்க. பெருமாள் வந்து தங்க கவசத்தில் ஜெகஜோதியாக இருக்கார். நான் வந்து இதுக்கு முன்னாடி 2 வருஷம் வந்தேன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா 2 தடவை. அப்போ கூட நான் சரியான சாமி பார்க்கல. இந்த தடவை தாங்க எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்குது. பட் இந்த இடத்துக்கு வந்ததாலே ஒரு மனசு திருப்தியாக வந்து கிடச்சிருங்க எனக்கு. பார்த்தீங்களா, நாமளே ஒரு ஃபாகுக்குள்ளே தான் நின்றுருக்கோம் சொல்ல போனால். அப்படியே வருதுங்க ஒரு ஃபாகு, கொஞ்சம் பெருசாக வருதுங்க. இதுதாங்க நம்மலாம் மழை பெய்யுது பார்த்தீங்களா, அதுதாங்க ஹைலைட்டு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியாக 2 மணி நேரம் ஆயிருக்குங்க. நான் வந்து ஏற ஆரம்பித்து வீட்டிலேருந்து கிளம்பி கரெக்டாக 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நான் வீட்டில் வந்து 5:30 கிளம்புனேன். கரெக்டாக 9:30ங்க டைமு. சாப்பிட்லைங்க. காலையில் வீட்டில் ஒரு 3 தோசையை சாப்பிட்டு டீ கூட இல்லாதனால ஒரு 3 தோசை ஓவராக பசிச்சுது. வெறும் ஒரு 3 தோசை சர்க்கரையை போட்டு சாப்பிட்டு வந்துட்டேங்க. நாமக்கல் போய் பார்த்து வந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நமக்கு ஆன செலவுகளை பார்த்தலாமா? நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். அந்த சேம் டைம் நான் செலவையும் சொல்லிடுறேன், நீங்கள் அதையும் கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டிலேருந்து bus Salem new bus stand வரதுக்கு எனக்கு 15 ரூபா ஆச்சுங்க. உங்களுக்கு மேபி அது எவ்வளோ ஆகுமோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதில் எதுவும் நான் சேர்க்க போகிறதில்ல. சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புதன் சந்தைக்கு 26 ரூபாங்க ஃபேரு. புதன் சந்தைக்கு வர்றதுக்கு 26 ரூபா ஆணுச்சுங்க. அங்கேருந்து நம்ம ஷேர் டேக்ஸி தாங்க எடுத்து வந்தேன். ஏன்னா பஸ்ஸஸ் ஆப்ஷன் வந்து அடுத்த வாரத்தில் தான் வருமா, செகண்ட் வீக்லேருந்து தான் பஸ்ஸஸ் எப்போவுமே இது பண்ணுவாங்களாம். அது நம்ம அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியாதனால நம்ம ஷேர் டேக்ஸியில் வந்தோம். அதில் 30 ரூபா ஆச்சுங்க. ரிட்டர்ன் அப் அண்ட் டவுன் பார்த்திங்கன்னா ஒரு 60 ரூபா அதுலேயே ஆயிரும் போல் இருக்குது, சரிங்களா? தென் இங்கே வந்தோடனே பூ மாலைலாம் வாங்கினா அதெல்லாம் ஒரு 150 ரூபா ஆச்சுங்க. அதுக்கு அடுத்து இங்கே மேலே வந்தோடனே கையில் 200 ரூவா சேஞ்ச் இருந்துச்சு. அதை வச்சு என்ன பண்ணேன்னா, என்ன வாங்கினேன்னா இதுங்க அர்ச்சனை சீட்டு 2 வாங்கியிருந்தேன். 10 பேர்த்துக்கு. 10 பேருக்கு அர்ச்சனை சீட்டு வாங்கியிருந்தேன். அது முன்னாடி கிளிப்லேயே பார்த்துருப்பீங்க. ஒரு 20 ரூபா செலவு பண்ணியிருக்கேங்க. இது 150, 20, 70, 170, ஒரு 26, 130, அது 30ன்னு வச்சுக்கோங்க. 200, 230 ரூபா இது வரைக்கும் நான் செலவு பண்ணியிருக்கேங்க. 230 ரூபா நான் என்னோடய பட்ஜெட்டே டோட்டல் பட்ஜெட்டே நான் 300 தாங்க நான் போட்டது. பட் நம்ம கணக்கு இன்றைக்கி இங்கே வந்திருக்கு, அண்ணன் கணக்கு தானே.
ஒரு 3230 ரூபா வந்துருக்குங்க. இப்போ கீழே போனால் அது ஒரு 30 இருக்குங்க. 260,000 திரும்ப புதன் சந்தை போகிறதுக்கு. சேலம் போகிறதுக்கு 300 ரூபா. நீங்கள் சொலையே எடுத்துருந்தீங்கன்னா மட்டும்தான் பத்துங்க தேங்காய் பழம்லாம் வாங்கிறதுக்கு, சரிங்களா? அதுலேயும் பழம்லாம் கம்மி கம்மியாக தான் வாங்கினேன். மேலே வந்தால் என்ன ரேட்டுன்னு தான் தெரியலங்க. இது வரையும் நான் எந்த கூல்ட்ரிங்க்ஸ் எதுவுமே குடிக்கலைங்க. மெயினாக நான் வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வந்துருங்க. மக்களே, ஃபாகு நல்லா வருதுங்க, கவர் ஆகுது. வருதா ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். மக்களே, ஃபாகு பக்கத்தில் வந்துட்டுருக்குங்க. மேகம் இங்கே வந்தால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கு இல்லைங்க. திருப்பதியில் நான் ஒருத்தர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். மேகத்துக்கு நடுவில் டிசம்பர் மாதம் போயிட்டு மலையோட மலையாக, ஆனால் ஃபுல்லாக அந்த சைக்ளோன் டைமிங்னு நினைக்கிறேங்க. எல்லா ட்ரெயினும் கேன்சலு. திருப்பதி போகிற முக்கால்வாசி கோயம்புத்தூர் ட்ரெயின்ஸ் கேன்சலு, டெல்லி போகிற ட்ரெயின்ஸ் முதற்கொண்டு கேன்சலுங்க. ஒரே ஒரு வண்டி ஓட்டினான், சபரி எக்ஸ்பிரஸ். அவன் ஒருத்தன் தாங்க ஓட்டினான். அந்த இடம் அது வேறு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸுங்க. திருப்பதி கன்ஃபார்ம் திருப்பதி விலாக்ஸ் டெஃபினட்டாக பண்ணுவோம். ஆண்டவன் வழிவிட்டால், ஆண்டவன் கூப்பிட்டானா உடனே கிளம்புதாங்க திருப்பதிக்கு. ஆமாங்க, பக்கத்தில் தாங்க வருது, நம்ம பக்கத்தில் தாங்க வருது. ஃபாகு பக்கத்தில் வருதுங்க. வந்துருச்சு வந்துருச்சுங்க வந்துருச்சுங்க. ஸ்பெக்ஸு ஃபாகாக ஆரம்பிச்சிருங்க. ஃபாக் வந்தால் ஸ்பெக்ஸ் வேறு போட்டு அதோட நிம்மதியாக ஸ்பெக்ஸ் இல்லாமலாம் என்ஜாய் பண்ண முடியாதுங்க எதுவுமே. நல்லா ஸ்பெக்ஸ் போடுறதுனால கஷ்டமே கஷ்டம்தாங்க. போகும்போது என்ன டிசைட் பண்ணிங்கன்னா, எப்படியாவது வழி கண்டுபிடிச்சி அந்த பாதையில் போகலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேங்க.
ஐயா அப்படியே அந்த இடத்துல போய்க்கலாம் வாங்க. தாயாரையும் பார்த்துட்டேன், தாயாரையும் பார்த்துருவோம். அப்புறம் உட்காருவோம், அப்புறம் கூட பார்த்துக்கலாம்.
அடேங்கப்பா, நல்லா மூடி.
மக்களை நல்லாவே கவர் ஆகுதுங்க fog. Waited for this moment.
மலை பின்ன பாருங்க, இறங்கிட்டு அப்படியே நான் பார்த்துட்டு தான் போனேன் வண்டியை. அதனாலதான் போய் இப்படி வச்சு நின்றுட்டு இருப்போம் வாங்க.
மக்களை will covered.
உங்களுக்கு ஃபாகோட மூமெண்ட் உங்களுக்கு தெரியுதான் தெரியலைங்க எனக்கு, பட் I will capture. ஒரு 10 மணி பக்கமாக நான் இறங்க ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் இன்றைக்கி. இப்போ ஆரம்பிச்சுன்னா 1.5 hours mostly இறங்கிடுவாங்க. ஏறின அதே வேகத்தில் இறங்கிடலாங்க.
அவன் ஒரு போட்டோ எடுக்கணும் இதா. ஏய் மச்சான், இதான் மச்சான் டைமிங். அவன் எங்கடா பாத்து.
மக்களை இது மேலே நேராக உங்களை கீழே போய் மீட் பண்ணுறேங்க. நடுவில் ஏதாவது எடுத்து பேசணும்னா எடுத்து பேசுகிறேங்க. நேராக டேரெக்டாக கீழே தாங்க. நான் ஸ்டாப் வாக் டு டவுன். மக்களை கரெக்டாக பாதி தூரம் இறங்கிட்டோங்க, வெறும் 30 நிமிஷத்தில். போகும்போது பார்த்தீங்கன்னா பாதி தூரம் ஏறுறதுக்கு 1 மணி நேரம் இருந்துச்சு. அதுக்கடுத்து 45 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போது வெறும் 30 நிமிஷத்தில் இறங்கிட்டேங்க. இன்னும் ஒரு 45 நிமிஷம் இறங்கிடுவேன் இங்கே.
ஒண்ணு இல்லாம உட்காந்து உட்காந்து சிரிச்சு மனுஷன்
வெளியே உண்டு.
டைம் பார்த்தீங்கன்னா 10:40ங்க. மோஸ்ட்லி கால்வாசி வந்துட்டேன்னு நினைக்கிறேங்க. முக்கால்வாசி கீழே இறங்குற மாதிரி தோணுது, ஆனால் ஏற மாதிரி தோணல. ஒரு 65% முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னும் ஒரு 35% பேலன்ஸ் இருக்குங்க. இந்த 15% முடிக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் இருக்குங்க எனக்கு டைமு. செருப்பு வேறு எங்கே விட்டேன்னு தெரிலைங்க. விட்டேன், ஃப்ரீயாக தான் விட்டேன். ஏன்னா செருப்பு பார்த்து அப்பவும் எதுவுமே இல்லைங்க. மேபி நெக்ஸ்ட் வீக்லேருந்து போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பசி இது வேறுங்க, பசியாக தாங்க முடியல. இறங்கிடுவேன். நாமக்கல் போய் சாப்பிடலாமா இல்லை இங்கேயே சாப்பிடலாமா யோசனை பண்ணிட்டுருக்கேங்க. பார்க்கலாம். நாமக்கல் போய் தான் சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணுவேன் மோஸ்ட்லி. கிளை கீழே வந்தாச்சு. அடிவாரத்துக்கு கரெக்டாக 1.15 மணி நேரம். கிட்டத்தட்ட இன்னொரு 1 மணி நேரம் 20 15 நிமிஷம்னு வச்சுக்கலாம், 25 நிமிஷம் வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா. 1 தடவை விட 1 தடவை. சரிங்க, கீழே போய் கண்டினியூ பண்ணுறாங்க. முதுகு வலி தாங்க முடியலைங்க, பேக்கை மாட்டிக்கிட்டு. அட சொல்லுங்க. செருப்பு மிஸ் ஆயிடும்னு சொன்னேன், அதே மாதிரி மிஸ் ஆயிடுச்சுங்க. சிங்கிள் ஸ்லிப்பர் தான் இருந்துச்சு. சரி போனால் போட்டோம், அது ஆல்ரெடி தேய்ச்சி போனதான் நல்லது. புதுசு வாங்கணும் தான் இருந்தேன். சரிங்க எஸ், இதோட இந்த நைனாமலை vlog நான் இதோட முடிச்சுக்கலான்னு இருக்கேங்க. மக்களே, செருப்பு மிஸ் ஆன சோகத்தோட ஒரு 20 ரூபா நம்ம சேவ் ஆக போதுங்க. என்னடா சொல்கிறேன்னு தான் கேட்குறீங்க. தூரத்தில் ஒரு பஸ் நின்றுங்க. பஸ் வர ஆரம்பிச்சிருச்சு போலங்க. வாடா. ஆமாங்க, பஸ்ஸெல்லாம் வருதுங்க. ஐயா ஜாலி, சந்தோஷமாக 10 ரூபா முடிஞ்சு போயிடும். 30 ரூபா தரணும்னு அவசியம் இல்லை. எனக்கு தேவையானது நாமக்கல் போகிற பஸ்ஸுங்க. நான் நாமக்கல் வரையும் போகணுங்க. இப்போ அடுத்த இது நாமக்கல்லேருந்து உங்களுக்கு வீடியோ வருங்க. Stay tuned in our channel. மக்களை, மலையெல்லாம் ஏறி முடிச்சாச்சு, வந்தாச்சு கீழே. இன்றைக்கான டாஸ்க் நம்பர் 1 நான் முடிச்சிட்டேங்க. டாஸ்க் நம்பர் 1ன்றது வீடியோ நம்பர் 1ங்க. ஆக்சுவலி ஸ்பெஷல் பஸ்ஸு காலைல இல்லைங்க, இப்போ வருதுங்க. ஸ்பெஷல் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இப்போ வருதுங்க வண்டி. ஸோ இப்போ நாமக்கல் போகிற ஏதாவது ஒரு பஸ் ஏறி போகலான்னு இருக்கேங்க. நாமக்கல் போய் அங்கே ஒரு விலாக்ஸ் கண்டு இது கொஞ்சம் விலாக் அடிக்கலான்னு இருக்கேங்க. பார்க்கலாம். புது சமையல் எல்லாம் கூட்டமாக இருக்குங்க பஸ் கூட. ஸோ சேலம் போனாலும் நான் நாமக்கல் போய் தான் போவேன் எப்படி பார்த்தாலும். ஸோ நாமக்கல் போயிட்டு கொஞ்சம் கண்டினியூ பண்ணிட்டு பண்ணுறேங்க. சரி மக்களே, இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. டாட்டா.